விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப் போகும் பகுதி யோனா முன்னுரை. நினிவே மாநகர் மக்கள் நெறிக்கெட்டவராய் வாழ்ந்து பாவச் சேற்றில் உழன்று கொண்டிருந்தனர். ஆகவே அந்நகருக்கு அழிவு வரப்போகிறது என்று அறிவிக்க கடவுள் யோனாவை அனுப்பினார். கடவுளின் கருணைக்கு அளவும் இல்லை, எல்லையும் இல்லை. கனிவு காட்டுவதில் நல்லார் பொல்லார் என்று அவர் வேற்றுமை பாராட்டுவதும் இல்லை. அவரது வாக்கை கேட்டு மனமாறும் அனைவருக்கும் அவர் மன்னிப்பு அருள்கின்றார். அடித்தலை விட அணைத்தலே அவரது இயல்பாகும். பாவிகளின் அழிவை அல்ல, அவர்களது மனமாற்றத்தையே அவர் விரும்புகின்றார். நினிவே மக்களும் யோனா அறிவித்ததை கேட்டு மனம் மாறி கடவுளின் மன்னிப்பை பெற்றனர். ஆனால் அதைக் கண்டு மனம் பொறாத யோனா சினம் கொண்டார். கடவுளோ அவருக்கும் கருணை காட்டி தம் இயல்பை வெளிப்படுத்தினார். இக்கருத்துக்களை இந்நூல் நயம் பட எடுத்து காட்டுகின்றது. இயேசு கிறிஸ்து தம்முடைய பணியையும் உயிர்ப்பையும் பற்றி பேசுகையில் யோனாவை அடையாளமாக சுட்டி காட்டியது இங்கே குறிப்பிடத்தக்கது. நூலின் பிரிவுகள் நான்கு. முதற் பிரிவு யோனாவின் அழைப்பும் கீழ்ப்படியாமையும், அதிகாரம் ஒன்று முதல் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முடிய. இரண்டாவது பிரிவு யோனாவின் மன்றாட்டு, அதிகாரம் இரண்டு. மூன்றாவது பிரிவு நினிவேயில் யோனா, அதிகாரம் மூன்று. நான்காவது பிரிவு யோனாவின் சினமும் கடவுளின் இரக்கமும், அதிகாரம் நான்கு.